சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். மே நான்கு முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது நாம் அனைவரும் கண்ணுற்று செவியுற்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு. இதில் தினமும் நமக்கு சிறப்பு சொற்பொழிவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சிறப்பு சொற்பொழிவு இன்று ஆற்றுவதற்காக நம்மோடு இணைந்திருப்பவர்கள் ஸ்ரீரங்கத்தில் இருந்து சிவ கணேஷ்குமார் ஐயா அவர்கள். ஐயா அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் வங்கியில இருந்து உதவி பொது மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். திருமுறைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். Thirumurai ரசிகர் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. சுவாமி ஓம்காரானந்த் ஓம்காரானந்தா அவர்களுடைய சீடர். சித்தாந்த வகுப்புகள் அப்படின்னும் திருமுறைகள் அப்படின்னும் பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய முதல் பங்களிப்பு அங்கே தான் இருக்கும். மிக அதாவது அவருடைய பேச்சிலேயே நம்மளுக்கு வந்து தெரியும், எதையுமே பிரித்து பார்க்கக்கூடியவர். அந்த பிரிவினைங்கிறது அவங்களுடைய பேச்சில் இருக்கவே இருக்காது. எல்லாமே பெருமானை நோக்கின பயணம் அப்படிங்கிற ஒரு மிக உயரிய ஒரு கோட்பாடு ஐயா அவர்களுடைய பொழிவிலிருந்து நாம் எப்பவுமே பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் தான் இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள் நம்மளுடைய மழை வேட்டல் சிறப்பு நிகழ்வுக்காக. தாமதிக்காமல் ஐயாவிடம் மேடையை ஒப்படைக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். திரு Lavanya Arul அவர்கள் Namthamar Ooran என்ற அமைப்பின் மூலம் பெரிய தொண்டாற்றி வருகிறார்கள். அவர் அவங்களோட இந்த ரீசன்ட் விநாயகர் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை வந்து வச்சு, அதாவது மழலை மழலையோட அந்த குழந்தை பேசுறத பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அதுக்கு வந்து எல்லையே இல்லை. அது என்ன, அந்த குழந்தைகள் திருப்பி அதை போட்டு பார்க்கும்போது தன்னோட குரலையும் தன்னையும் அந்த யூ யூடியூப்ல வீடியோல பார்க்கும்போது அந்த குழந்தைகள் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அது வந்து எல்லையே இல்லை. அதை வந்து எத்தனை பேர் பார்த்தாங்கிறது அது வேற விஷயம். ஆனா அந்த குழந்தைகள் அதை திருப்பி போட்டு பார்த்து அதை சந்தோஷப்பட்டது இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். அது வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. அதுக்கு அதுக்காக தனியா அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து. சரி, இன்னைக்கு இதோ இன்னைக்கு தலைப்புக்கு போவோம். இன்னைக்கு வந்து அக்னி நட்சத்திரத்தை பத்தி சிந்திப்பதற்கு திருவருள் குருவருள் கூடியிருக்கிறது. இதை வந்து ஒரு மூணு நாலு விதமா பார்க்கலாம். முதல்ல அறிவியல் அறிவியல் சார்ந்த விஷயமா இதை பார்க்கும்போது பூமி சூரியன், பூமி சூரியன் வந்து சுத்தி வருது பூமி, அதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்தை என்ன செஞ்சிருக்காங்க, அது வந்து நீள்வட்ட பாதையில சுத்துறது. அது வந்து கரெக்டா ரவுண்டா சுத்தல, நீள்வட்ட பாதையில சுத்துறது. இந்த நீள்வட்ட பாதையில சுத்தி வரும் பொழுது அதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆறுது. அந்த ஒரு வருஷத்தை வந்து பன்னெண்டு மாசமா பிரிச்சிருக்காங்க. இந்த பன்னெண்டு மாசமும் நீங்க ராசிங்கிற பேர்ல பார்க்கும்போது மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ராசியா பிரிச்சிருக்காங்க. இதை வந்து ஓரளவுக்கு சுருக்கமா சொல்லுவோம். இந்த இது வந்து ஒவ்வொரு மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இந்த ராசிக்குள்ள அடக்கியிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நாலு பாதமா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இப்போ ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ராசி, ராசின்னு பார்க்கும்போது ஒரு ராசியில என்ன ஆகும்னாக்கா ஒரு ராசிக்கு ஒன்பது பாதம் வரும். ஒன்பது பாதம் அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் பிளஸ் ஒரு கால் நட்சத்திரம் இல்லையா? ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், ஒன்பது பாதம் கொண்டது ஒரு ராசி. அந்த ஒரு ராசியில என்ன ஆகும், ரெண்டு நட்சத்திரம் பிளஸ் அடுத்த நட்சத்திரத்தோட ஒரு பாதம், ஒரு ஒன் ஃபோர்த், அப்போ ஒரு பாதம். ஏன்னா ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நாலா பிரிச்சிருக்கிறதுனால அந்த மாதிரி வரும். இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஸ்வினி ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம், பரணி ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம், அப்புறம் கிருத்திகையோட ஒன்னாவது பாதம், மொத்தம் ஒன்பது பாதம். இது சேர்ந்ததுதான் ஒரு ராசி. இந்த நட்சத்திரத்துக்கு தோராயமா அறுபது நாழிகை. ஒரு நட்சத்திரத்துக்கு தோராயமா நேரம் நேரம் வந்து அறுபது நாழிகை. ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிஷம். அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல ரெண்டு நட்சத்திரம் வரும். இதுல பாத்தீங்கன்னா கேலண்டர்ல பாத்தீங்கன்னா போடுவோம், காலை ஒன்பது மணி வரைக்கும் இந்த நட்சத்திரம், ஒன்பது மணிக்கு மேல இந்த நட்சத்திரம், அடுத்த நட்சத்திரம் வரும் அப்படின்னு சொல்லி போடுறது. சரி, இப்ப இந்த இருபத்தி நாலு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அக்னின்னு ஒரு நட்சத்திரம் உண்டா அப்படின்னா கிடையாது இல்லையா? அக்னின்னு ஒரு நட்சத்திரம் கிடையாது. இப்போ புராண பிரகாரம் அக்னிங்கிறது என்னன்னா ஒரு காலம், அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அக்னி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் கிடையாது. புராணங்களின் படி பிரகாரம் சித்திரை மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் வைகாசி மாசம் பதினாலாம் நாள் வரை இந்த அக்ஷி அக்னி நட்சத்திர நாட்கள் அப்படின்னு கூறுறாங்க. இது எப்போ அப்படின்னா சூரியன் மேஷ ராசியில சஞ் சஞ்சரிக்கும் பொழுது, அந்த மேஷ ராசியில வந்து அதுல இருக்கும் போது இந்த காலம் வந்து உச்சி வெயில், சூரியன் உச்சியில இருக்கும்போது அது வெப்பத்தை அதிகமா கொடுக்கிறது அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது புராணங்கள். அப்பொழுது வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த சித்திரை இருபத்தி ஒண்ணுல இருந்து மா வைகாசி பதினாலு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த பதிமூணு பதினாலு தேதியில பாத்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் வரும் அப்படின்னா பரணி, கிருத்திகை, ரோகிணியோட நட்சத்திரத்தோட ரெண்டாம் பாதம் அது வரைக்கும் வரும். அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரம் வர்றதுதான் கடைசியா முடியறது, அக்னி நட்சத்திரம் முடியறது. அதுல இருந்து பின்பக்கமா போனோம்னா வந்து சித்திரை இருபத்தி ஒண்ணாம் தேதி வரும். இப்போ சூரியனை வந்து ஒரு கோளா எடுத்துட்டா கூட அதுவும் ஒரு விண்மீன் தான். அது வந்து நிறைய பேர் என்ன நினைச்சுட்டாங்கன்னா, சூரியன் வந்து பூமிக்கு பக்கத்துல வருது, இல்ல பூமி சூரியனுக்கு பக்கத்துல போறது, அந்த நேரம் தான் வெப்பம் அதிகமா வருது அஹ் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா அது உண்மை கிடையாது. நீள்வட்ட பாதையில சுத்தும் போது நீங்க பாத்தீங்கன்னா வடக்கு அரை பக்கத்துல போகும்போது ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக், ஜனவரி முதல் வாரம் பார்த்தோம்னா அப்போ வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட காலம் அதுதான் குறுகிய அஹ் தூரம். ஆனா அப்போ ஜனவரியில என்ன இருக்கு? குளிர்காலமா இருக்கு. அதனால சூரியனும் பூமியும் நே அதோட தூரத்தை வச்சு வெப்பம் அதிகமா இருக்கு, குளிர் அதிகமா இருக்கு, அந்த இது கிடையாது. பருவ மாற்றம் ஏன் வருது அப்படின்னா, பூமி எப்படி சுத்தம்னா ஒரு சாய்ந்த அச்சுல சுத்துறது. நம்ம குளோபுல பார்த்தோம்னா தெரியும், ஒரு சாஞ்சி இருக்கும். அது அந்த அச்சு வந்து சாஞ்சி இருக்கு, அது சுத்துறது. அது சுத்தும் போதே பூமியையும் சுத்தி வருது. அந்த மாதிரி வரும்போதுதான் பருவநிலை மாற்றங்கள் வருகிறது. அதனால சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் காரணம் அல்ல. அடுத்தது அக்னி நட்சத்திரம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னா மூணு வாரம். இப்போ சித்திரை ஆஹ் இருபத்தி ஒண்ணாம் தேதியில இருந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து மா வைகாசி பதினாலு வரைக்கும் இது வந்து மூணு வாரம். இந்த மூணு வாரத்துல நடுவாரம் இருக்குல்ல, அது அப்பதான் வந்து வெயில் வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மூணு வாரமுமே அதிகமா இருக்கும். ஆனா அது அதுக்குள்ள இருக்கிறதுல ரெண்டாவது வாரம் தான், நடுவாரம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். முத வாரமும் கடைசி வாரமும் தாக்கம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுறது. இந்த சமயத்துல என்ன ஆகும்னா, வயல்வெளிகள்லாம் பார்த்தா வெடிப்பெல்லாம் வந்துடும், நிறைய வெடிப்புகள் வந்துடும். வைகாசி மாசம் கடைசியில என்ன ஆகும்னா மழை பெய்யும். மழை பெஞ்சு அந்த வெடிப்புகள் மூலமாக, வெடிப்புகள் வந்து உதவி பண்ணுமா, தண்ணீர் பூமி உள்வாங்கிக் கொள்வதற்கு அந்த வெடிப்புகள் உதவி வரும் அப்படின்னு ஒரு சொல்றாங்க. அதனால தண்ணி பூமி ஈர்த்து அது வந்து நிலத்தடி நீர் அதிகமாவதற்கு அது உதவி செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம், கடைசியா கார்த்திகை மாசத்தோட தான் அக்னி நட்சத்திரம் முடியுது. அது யாரோட நட்சத்திரம் அப்படின்னா அக்னி தேவனோட நட்சத்திரம் கார்த்திகை. இன்னொன்னு முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு எந்த நட்சத்திரம்? கிருத்திகை தான் உகந்த நட்சத்திரம். சிவபெருமான் அவர் எப்படி தோற்றம் எப்படி? முருகப்பெருமான் சிவனோட தோற்றம், சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர் முருகப்பெருமான். அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தார். எங்க? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை எந்த இடம்? நெருப்பு ஸ்தலம். பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்குரிய ஸ்தலம் திருவண்ணாமலை. இந்த அக்னி நட்சத்திர காலத்துல திருவண்ணாமலை அரு அருணாச்சலேஸ்வரருக்கு என்ன செய்வாங்கன்னா, ஜவ்வாது சந்தனம் இதெல்லாம் சேர்த்து ஒரு புனித நீர் பண்ணி அதை வந்து இந்த லிங்க ஸ்வரூபத்து மேல ஒரு தாரா பாத்திரம் ஒண்ணு வச்சு அதுல இருந்து அபிஷேகம் உழறாப்புல இந்த மூணு வாரமுமே காலையில இருந்து மாலை வரைக்கும் அந்த பாத்திரம் இருக்கும். அந்த மாதிரியாக திருவண்ணாமலையில ஜவ்வாது சந்தனம் இதெல்லாம் போட்ட புனித நீரால அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி சில சிவன் கோயில்கள்லாம் இந்த வெட்டி வேர் இருக்குல்ல, இந்த வெட்டி வேரை ஆஹ் பானை தண்ணியில ஊட்டி அந்த தண்ணியில அபிஷேகம் பண்ற ஒரு வழக்கமும் உண்டு. முக்காலும் எல்லா சிவன் கோயில்லையும் இந்த இந்த ஆஹ் காலத்துல என்ன செய்வாங்கன்னா மேல வந்து தாரா பாத்திரம் இருக்கும், அதுல இருந்து தண்ணி உழறாப்புறது தான் எல்லா முக்காவாசி எல்லா இடத்துலையுமே இருக்கும். இது வந்து அறிவியல் விதமா நம்ம பார்த்தோம். இப்போ புராணத்துல இதுக்கு வந்து ஏதான ஒரு இது இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆஹ் மகாபாரதத்துல ஒரு கிளைக்கதை. அந்த கிளைக்கதை என்னன்னா அதை சொல்லுவாங்க கதை. காண்டவ வனம் அப்படின்னு ஒரு வனம் இருந்தது. அது எங்க இருந்ததுன்னா யமுனை நதி கரையில அந்த வனம் இருந்தது. இப்போ இருக்கா அப்படின்னா அந்த வனம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா பாண்டவர்கள் அந்த வனத்தை அழித்துதான் இந்திரபிரஸ்தம் என்ற நகரத்தை உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்ற சொல்லப்படுறது. அதுதான் இப்போ இருக்கிற புதுடில்லி அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அங்க இந்திரபிரஸ்தம்னு அந்த ஒரு இடமும் இருக்கு இப்போ இப்பவும் அந்த பேரு இந்திரபிரஸ்தம்னு சொல்லப்படுறது. அதனால இப்ப அந்த வனம் கிடையாது. ஆனா அந்த சமயத்துல ஒரு வனம் இருந்தது. அந்த வனம் வந்து யமுனை நதி கரையில இருந்தது. ஒரு அந்த வனம் வந்து நல்ல மூலிகைகள், சிறந்த மூலிகைகள், மரங்கள் கொண்ட அடர்ந்த வனம். அந்த வனத்தை வந்து யார் காத்து வந்தான்னா இந்திரன் பார்த்து வந்தான். இந்திரன் அப்ப போது மழை பெய்து அந்த வனத்தை ரொம்ப செழிப்பா வச்சிருந்தான், ரொம்ப செழிப்பா வச்சிருந்தான். ஒரு முறை யமுனையில வந்து கண்ணனும் அர்ஜுனனும் நீராடி விட்டு வெளில வராங்க. வரும்போது ஒரு அந்தணர் அந்த பாக்குறாரு. பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு கேட்கிறாரு, ஆஹ் அவங்ககிட்ட கேட்கிறேன், எனக்கு பசிக்கிறது, எனக்கு என்னோட பசிக்கு பசியை நீங்க தான் தீர்க்க முடியும், ஆஹ் எனக்கு வந்து பசிக்கிறது, இந்த பசியை வந்து தீர்க்கறதுக்குரிய மூலிகைகள் இந்த வனத்துக்குள்ள இருக்கு, அந்த அதை வந்து நான் சாப்பிடுறதுக்கு புசிக்கிறதுக்கு எனக்கு வந்து நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னு அந்த அந்த கேட்கிறார். உடனே கண்ணன் வந்து வந்திருக்கிறது அக்னி தேவன் அப்படின்ட்டு புரிஞ்சுட்டு அவனை கேட்கிறாரு, பா நீ வந்து ஏன் வந்து மாறு வேடத்துல வந்து கேட்கிற, இதை வந்து நீ நீ நீயே கேட்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே அக்னி தேவன் என்ன செய்யறான், தன்னோட மாறு வேடத்தை கலைஞ்சிட்டு அந்த இதா இருந்து தன்னோட வடிவத்திலேயே வந்து வந்து தன் ஏன் பசிக்கிறது அப்படிங்கிற காரணத்தை அவங்க கிட்ட சொல்றான். அதாவது என்ன காரணங்கிறத அந்த கதையை சொல்றான். சுவேதசி அப்படின்ட்டு ஒரு மன்னர் இருந்தான். அந்த மன்னர் என்ன செஞ்சான், துர்வாச முனிவர் மூலமா ஒரு நூறு ஆண்டு காலம் நூறு ஆண்டு காலம் ஒரு பெரிய யாகம், நெய்யை ஊத்தி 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 அவன் நூறு ஆண்டு காலம் ஒரு யாகம் பண்ணா. அந்த யாகத்தை வந்து நான் வந்து அக்னி அக்னி நான் தானே சாப்பிட்டாகணும், அத்தனை நெய்யையும் அவ்வளோ நூறு ஆண்டு காலம் சாப்பிட்டு என்னாச்சு, எனக்கு வந்து ஒரு மந்த நிலை, அந்த வியாதி வந்துட்டு நான் மந்தமா போயிட்டேன். இந்த மந்தத்தை மந்த நிலையை மந்த இதை போக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து இந்த அதுக்குரிய மூலிகைகள் இந்த வனத்துக்குள்ள இருக்கு. இந்த வனத்துக்குள்ள போய் நான் எப்போ போய் அந்த மூலிகைகளை புசிக்கணும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் என்ன செய்வான் இந்திரன் வந்து மழை பெஞ்சு அதை வந்து என்னோட அக்னி நாக்குகள் எல்லாம் இது பண்ணிடுவான். அதனால நீ வந்து எனக்கு வந்து உதவி பண்ணு, நான் வந்து உள்ள போய் நான் புசிக்கும் போது மழை பெய்யாம நீ தடுத்து நிறுத்தினியானா எனக்கு வந்து பெரிய உதவியா இருக்கும், என்னோட மந்த நிலை போகும் அப்படின்னு வேண்டிக்கிறான். அதுக்கு கண்ணனும் அர்ஜுனனும் ஒத்துக்கிறாங்க. ஆனா கண் அர்ஜுனன் கிட்ட வந்து எந்த விதமான ஆயுதங்களும் எதுவும் இல்லை. சொன்னா என்னப்பா என்கிட்ட ஒன்றும் ஆயுதங்கள்லாம் இல்லையே, நான் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு அக்னி தேவன் வந்து நான் தரேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி காண்டிபம், வில்லு, அம்பரா அம்பரா துணி எல்லா ஆயுதங்களையும் அர்ஜுனனுக்கு வழங்கி. சரி, இப்போ வந்து அர்ஜுனன் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கறதுக்கு அனு அனு அனுமதி கொடுத்தான். ஆனா அதுல வந்து அதுக்கு வந்து ஒரு நிபந்தனை நிபந்தனை விதிச்சான். என்னன்னா, நீ வந்து உள்ள போய் நீ பசி ஆற்றிக்கலாம், ஆனா இருபத்தோரு நாள் தான் நான் உனக்கு டைம் கொடுப்பேன். அந்த இருபத்தோரு நாட்களுக்குள்ள நீ வந்து உன்னோட அஹ் பசியை தீர்த்துட்டு வெளில வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு விதி.
சரின்னு சொல்லிட்டு அந்த அக்னி தேவன் உள்ளுக்குள்ள போய் அந்த வனத்துல வந்து முதல் வாரம் வந்து எல்லா ஆஹ் மூலிகை அடர்ந்த பகுதியில நல்லா புசித்தான். ரெண்டாவது வாரம் மரங்கள் இருந்த பகுதியில நல்ல தன்னோட பசியை தீர்த்து பண்ணா. மூணாவது வாரமும் அங்கு மிதமாக சாப்பிட்டு வெளியில வரான் இருபத்தோரு நாள். அப்போ அந்த இருபத்தோரு நாட்களும் மழை பெய்யாம அர்ஜுனன் தன்னோட வில் அம்புனால ஒரு சரக்கூடு அப்படியே ஒரு கூடு கட்டி அது மேல மழை விடாம இப்போ உள்ளுக்குள்ள நுழைஞ்சி இவன் சாப்பிட ஆரம்பிச்ச உடனே அக்னி இவன் இந்திரன் என்ன செஞ்சான், மேல வந்து ஆஹ் எல்லா மேகத்தெல்லாம் கூட்டி மழை வரத்துக்கு ஏற்பாடு பண்ணான். ஆனா மழை பெய்யாம அர்ஜுனன் தடுத்து இருபத்தோரு நாளும் தடுத்து அங்க வந்து அக்னி தேவனுக்கு உதவி செஞ்சு இது பண்ணான். இந்த புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இருபத்தோரு நாள் தான் இந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற காலம் அப்படின்னு சொல்லப்படுறது. இது வந்து மகாபாரதத்துல உள்ள ஒரு கிளை கதை. சரி, அடுத்தது நம்ம வந்து இந்த பூமியில வந்து எழுபத்தி ஓரு சதவீதம் தண்ணீர் இருக்கு அப்படின்னு சொல்றோம். பெரும்பாலும் அது எல்லாம் கடல் நீர், அது வந்து உப்பு நீர், உவப்பு நீர். அது வந்து நல்ல நீர் இல்லை, அது வந்து சாப்பிடறதுக்கு உகந்தது அல்ல. அதுக்கு வந்து நம்மளுக்கு வேண்டியது ஆறு குளங்கள்ல தண்ணீர் இருந்தாதான் தண்ணிக்கு தண்ணி நம்ம வந்து நிலத்தடி நீர் நிலத்திலிருந்து எடுத்தாலும் அது எங்க இருந்து வருது? மழை பெஞ்சு உள்ளுக்குள்ள போய் அது நிலத்தடி நீரா மாறினாதான் நம்மளால அந்த நீரை உபயோகப்படுத்த முடியும். அதனால மழை என்பது ரொம்ப இன்றியமையாது. மழை இல்லைன்னா அந்த இடம் பாலைவனம் ஆயிடும் இல்லையா? அதனால மழை வேணும் அப்படிங்கிறது எப்போ நம்ம கேட்க, சங்க காலத்திலிருந்தே மழைக்காக வேண்டிய கதைகள் அதுக்குரிய இதங்கள்லாம் இருக்கு. இப்போ வந்து இந்திரன் தான் மழைக்கான தேவதை. அதனால இந்திர விழா அப்படின்னு சொல்லிட்டு சோழர் காலத்துல காவிரி பூம்பட்டத்துல, பாண்டியர் காலத்துல மதுரையில இந்திர விழா நடத்தினாங்க. ரொம்ப கோலாகலமா நடத்தினாங்க. இப்பயும் நீங்க பாத்தீங்கன்னா மலை பிரதேச பிரதேசங்கள் ஊட்டி, ஏற்காடு போன்ற இதெல்லாம் கோடை விழா என்று இந்த விழா நடக்கும். இந்த அதாவது இந்திரனை போற்றி. இப்பயும் கூட மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள் இந்திர விழா கொண்டாடுறாங்க. இந்த கோடை காலத்துல இரவு நேரத்துல அது ஒரு பெரிய விழாவாக விழாவா ஆட்டம் பாட்டம் கூட நடக்கிறது வழக்கம். இது வந்து நம்ம இந்து சிவன் கோயில்கள, இந்து சிவன் கோயில் மட்டுமல்லாம விஷ்ணு கோயில்களிலும் கூட இந்த உற்சவம் வசந்த உற்சவம் அப்படின்னு கொண்டாடுவோம். இந்த வசந்த உற்சவத்தும் போது என்ன ஆகும்னா, இப்போ எங்க ஊர்ல திரு திருவான கோயில் எல்லாம் வசந்த உற்சவத்துக்கு ஒரு மண்டபமே இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயில்லையும் வசந்த உற்சவத்துக்கு ஒரு மண்டபமே இருக்கு. அது எப்படி இருக்கும்னா, மண்டபம் நடுவுல சுத்தியோட தண்ணி தேக்கி வச்சு அந்த மண்டபத்துல வந்து சுவாமி எழுந்தருளுவார், பூஜையெல்லாம் நடக்கும். அது வந்து ஒரு ஒரு வாரம் காலம் அது வந்து அந்த வசந்த உற்சவம் நடக்கிறது வழக்கம். சரி, இப்போ நம்ம வந்து இந்த கர்நாடக சங்கீதத்துல அமிர்தவர்ஷினி அப்படின்ட்டு ஒரு ராகம். இந்த ராகம் பாடினா மழை பெய்யும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ராகத்தை யார் கண்டுபிடிச்சா, முத முதல்ல யார் பாடினது அப்படின்னா முத்துசாமி தீட்சிதர் என்ற மும்மூர் சங்கீதத்துல மும்மூர்த்திகள் அப்படிங்கிறதுல மும்மூர்த்திகள்ல ஒருத்தர் முத்துசாமி தீட்சிதர். இவர் வந்து பெரிய முருக பக்தர். இப்போ நம்ம வந்து சில பேர் கேட்கிறாங்க, பெரிய இந்த நாயனார் புராணம், பெரிய புராணம்லாம், திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம், இதெல்லாம் வெறும் கதை, கட்டுக்கதை, அது இதுன்னுலாம் சொல்றாங்க. ஆனா நம்ம நேரடியா இந்த போன நூற்றாண்டுலேயே வாழ்ந்த பாம்பன் சுவாமிகள், அவருக்கு வந்து முருகனோட அருள் கண்ணால பார்த்தது. அதே மாதிரி முத்துசாமி தீட்சிதருக்கு முருகனோட அருள் அதையும் கண்ணால பார்த்தது. அவர் வந்து ஒரு தரம் திரு திருத்தணி கோயில்ல சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்க வந்து தியானத்துல இருக்கார். தியானத்துல இருக்கும்போது முருகப்பெருமான் ஒரு சின்ன விளையாட்டு, திருவிளையாட்டு விளையாடுறார். அவர் வந்து ஒரு முதியவர் வேஷத்துல வந்து அஹ் முத்துசாமி தீட்சிதர் எதிர்க்கணும்னு முத்துசாமி கண்ணை தர அப்படிங்கிறார். முத்துசாமி கண்ணை திறக்கிறார். எதிர்க்க பார்த்தா ஒரு முதியவர். அவர் உடனே நீ அவர் கையில இருந்து ஒரு ஒரு கல்கண்டை எடுத்து முத்துசாமி தீட்சிதரை வாயை திறக்க சொல்லி அதுல போடுறார். இப்போ அவருக்கு வந்து ஞானம் கிடைச்சதா அவர் சொல்றார். முருகன் வள்ளி தெய்வானோட அவருக்கு காட்சி தந்தார். அப்புறம் அவர் வந்து அவ்வளோ பக்தி பாடல்கள் முருகன் மேல முத்துசாமி தீட்சிதர் பாடினார். அவருக்கு ஞானம் வந்தது. அவர் நிறைய பாடல்கள் சிவன் மேல, அம்பாள் மேல, முருகன் மேல. அவர் வந்து கையெழுத்தே குரு குகா அப்படின்னு போவார். குரு குகா, குருன்னா குரு, குகான்னா முருகன். குரு முருகன் ஒண்ணுதான். சிவபெரும் சிவனுக்கே வந்து ஆஹ் உபதேசம் செய்தனால முதல் குரு முருகன் தான். முருகனும் சிவனும் வெவ்வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இந்த குரு குகா அவர் வந்து ஒரு முறை அஹ் மதுரையிலிருந்து தன்னுடைய தம்பி கல்யாணத்துக்காக எட்டயபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போறார்.
எட்டயபுரம் போறாரு. போற வழியில அருப்புக்கோட்டை அப்படிங்கிற ஊரு, அந்த அருப்புக்கோட்டை ஊருக்கு வர்றாரு. அந்த ஊர்ல வந்து பார்த்தா ஒரே வறட்சி, பஞ்சம், ஆஹ் ரொம்ப இதா இருக்கு. அங்க வந்து கேட்டாக்கா அங்க மழை பல வருஷமா மழையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இவர் வந்து முத்துசாமி தீட்சிதர் என்ன செய்வார்? அவருக்கு தெரிஞ்சது ஒண்ணே ஒண்ணு, முருகன் மேலேயும் சிவன் மேலேயும் பாட்டு பாட தெரியும், பக்தி செய்ய தெரியும், அவர் வந்து வேண்டிக்க தெரியும், இதானே செய்ய தெரியும் அவருக்கு. அவர் என்ன செஞ்சார், அந்த கோவிலுக்கு போறார். அந்த அந்த அருப்புக்கோட்டையில இருக்கிற சிவன் கோயில் போறார். அந்த கோவில்ல வந்து அருள் பாலிக்கிற சிவன் சிவபெருமான் பேர் என்னன்னா அமிர்த லிங்கேஸ்வரர். அந்த நாயகி பேரு அமிர்தவல்லி. அந்த கோவில்ல உட்காந்துட்டு முத முதல்ல அவர் இட்டு கட்டி அமிர்தவர்ஷினிங்கிற ராகத்துல அவர் தான் அந்த ராகத்தையும் கண்டுபிடிச்சு அந்த ராகத்துல பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடின உடனே அன்னைக்கு அவ்வளோ மழை பெஞ்சு ஆறு குளம் குட்டை எல்லாம் நிரம்பி போச்சான். இது வந்து இந்த இத இந்த செய்தி இப்போ நம்ம கண்ணால பார்த்தது. இதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறது யாருன்னா அஹ் வலையப்பேட்டை ரா கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து நாத ஜோதி முத்துசாமி தீட்சிதர் அடி அடிச்சுவட்டில் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அவர் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர். அவர் வந்து அஹ் இன்னொன்னு கூட பண்ணியிருக்கார். அவர் வந்து அருணகிரிநாதரோட திருப்புகழ் அஹ் எல்லா ஊர்களுக்கும் அவர் அவர் அவரே போய் ஆராய்ச்சி செய்து அந்த திருப்புகழோட பற்றிய விவரங்கள் எல்லாத்தையும் ஒரு புத்தகமா எழுதியிருக்கார். பெரிய ஆராய்ச்சியாளர், பெரிய கட்டுரையாளர். அவர் வந்து இந்த புத்தகத்துல முத்துசாமி தீட்சிதர் இந்த மாதிரி அமிர்தவர்ஷினி ராகத்தை பாடினதை வந்து பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து நம்ம இந்த நூற்றாண்டுலயே பார்த்தது, போன நூற்றாண்டு. அவரோட ஆஹ் காலம் எப்போ அப்படின்னா ஆஹ் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, அப்போ நூறு வருஷம் முன்னாடி தான் இல்லையா? சரி, இப்போ மழை வேண்டி இது வந்து இந்த கர்நாடக சங்கீதத்துல இதுல பார்த்தோம். அடுத்தது வந்து அஹ் வேதத்துல இதை பத்தி ஏதான் இருக்கா அப்படின்னு பார்த்தா, வேதத்துல மழை வேண்டி காயத்ரி ஒரு ம வருண காயத்ரி அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. வருண காயத்ரிங்கிற மந்திரம், அதை நான் படிக்கிறேன். ஓம் ஜல பிம்பாய வித்மஹே நீல புருஷாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். ஓம் ஜல பிம்பாய வித்மஹே நீல புருஷாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். இதுதான் அஹ் வருண காயத்ரி. இப்போ ஒரு பழைய காலத்துல இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ரொம்ப ஒரு மழை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த சமயத்துல எல்லாம் நம்ம எங்க எங்க ஊர்லயே திருவான கோயில்ல வந்து நந்தி நந்திய இந்த சிவபெருமான் முன்னாடி இருக்கிற நந்தியில ஒரு தொட்டி கட்டி அதுல தண்ணி ஊத்தி அந்த தண்ணியில வந்து நந்தி பகவானை வச்சு வருண ஜபம் பண்ணாங்க. அது வந்து நல்ல அவங்க இந்த வருண ஜபத்தினால நல்ல மழை பெஞ்சு அந்த வருஷம் நல்ல செழிப்பு ஆச்சு. அதனால இந்த வருண ஜபம் பண்றதுக்கு இந்த காயத்ரி ரொம்ப உதவியா இருக்கு. ஓம் ஜல பிம் ஓம் ஜலபிம்பாய வித்மஹே நீல புருஷாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். அதே மாதிரி என்னோட குருநா குரு ஸ்ரீ ஓங்காரானந்தா சுவாமி மகாசுவாமி அவர் வந்து நாங்க வந்து இந்த ஒரு அந்த மழை பெய்யாம இருக்கும் போது ஒரு கூட்டு பிரார்த்தனைக்காக அவர் வந்து ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தாரு. அதையும் நம்ம இதுல சொல்றேன். சந்திர பிரபம் பங்கஜ சந்நிவிஷ்டம் பாசாங்குசாபீதி வராந்ததானம் முக்தா கலாபாஞ்சித சர்வகாத்திரம் யாயேத் பிரசன்னம் வருணம் சுஷ்ருத்யை. திருப்பி படிக்கிறேன். சந்திர பிரபம் பங்கஜ சந்நிவிஷ்டம் பாசாங்குசாபீதி வராந்ததானம் முக்தா கலாபாஞ்சித சர்வகாத்திரம் யாயேத் பிரசன்னம் வருணம் சுஷ்டியை. ஓம் நமோ பகவதே வம் ஓம் நமோ பகவதே வம் வருணாய ஜலாதிபதயே மகர வாகனாய மேகவர்ணாய வாசஹஸ்தாய சர்வான் மேகான் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய முஞ்ச முஞ்ச சீக்ரம் மகாவர்ஷம் ஸ்ராவய ஸ்ராவய ஏஹீந்திர ஏஹி வர்ண ஏஹி ஏஹி ரிஷ்யசிருங்க ஏஹ்யகஸ்ய ஏஹி பர்ஜன்ய ஏஹ்ய பாம்பதே புரோவாதம் ஜனய ஜனய பஷ்யாத்வாதம் பிரமாபய பிரமாபய ஏதே நவக்ரஹாः சத்யः சம்பூர்ணாः சுஷ்ருதிம் தேஹி பர்ஜன்யோம். இந்த மந்திர ஜபம் நாங்க வந்து கூட்டு பிரார்த்தனையா பண்ணினோம். அதுக்கு வந்து நல்ல அஹ் இதை வந்து வருண பகவான் கொடுத்தார். அந்த சமயத்துல நல்ல மழை பெஞ்சி நல்ல வளர்ச்சி நல்ல சுபம் நடந்தது. அதனால இப்போ இந்த அக்னி நட்சத்திரத்தை பத்தி அதோட ஆஹ் விஞ்ஞான பூர்வமா என்ன, புராணத்துல என்ன சொல்லியிருக்கு, வேதத்துல என்ன சொல்லியிருக்கு, வருண பகவானுக்கு எப்படி பிரார்த்தனை அப்படிங்கிறதெல்லாம் இந்த இதுல பார்த்தோம். இதே மாதிரி நம்ம Thirumurai கள்ல அக்னி பற்றிய விவரம் நிறைய இருக்கு. அதை வேறொரு பதிவுல பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.